சில துளாராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி மாத்துறது அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிட்னி மாத்துறது, நம்ம டிரான்ஸ்போர்ட் ஏதோ அது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இப்போ பேர் மறந்துட்டேன். அந்த மாதிரிலாம் சில பேருக்கு நடக்கிறதுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த கிட்னி சம்மந்தப்பட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சம்பள உயர்வை பற்றி பேசப்படும். சம்பள உயர்வு, சம்பளம் கொடுக்கலாமா, இதுக்கப்புறம் எவ்வளோ சம்பளம் கொடுத்தா இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும், சம்பள உயர்வை பற்றி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். பணி சுமை அதிகமாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல நிறைய சிறப்பாக இருக்கும். சில பேர் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சித்திர நட்சத்திரம் துளாராசி இருக்குது, விசாக நட்சத்திரம் துளாராசி இருக்குது, அதே போல் சுவாதி நட்சத்திரம் துளாராசி இருக்குது. கோல் சொல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க. உங்களை பற்றி கலகம் மூட்டுபவர்கள், சூழ்ச்சி, நாடகம், வஞ்சகம் செய்யக்கூடியவர்கள்லாம் சில பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் சம்பந்தப்பட்ட தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தொழிலில் பெரிய ஆளாக வருவீங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு.